அந்த வீடியோவில் வெளிவந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிந்திருக்கும். எனவே அது சம்பந்தமாக தமிழக ஆளுநர் அவர்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நாங்கள் சந்தித்து ஒரு மனு ஒன்றை அவரிடத்தில் வழங்கியிருக்கிறோம். அந்த மனுவிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய சில முக்கியமான வேண்டுகோளை உங்களிடத்தில் நான் எடுத்து வைக்க விரும்புகிறேன். ஒரு நேர்மையான ஐஜி தலைமையில் சிறப்பு புலனாய்வு புலனாய்வு குழு அமைக்க வேண்டும். பாரபட்சமற்ற சுதந்திரமான விசாரணை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பதவியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை உடனடியாக அந்த பதவியிலிருந்து நீக்கி வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, முதலமைச்சர் மீதே கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆக இந்த தகவலை உடனடியாக ஆளுநர் அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் எடுத்து சொல்லியிருக்கிறோம். இந்த கொடநாடு பங்களா என்பது ஏதோ தனியார் இடமாக அது இருந்திடவில்லை. முதலமைச்சராக இருந்து மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய முகாம் அலுவலகமாகவே அது செயல்பட்டிருக்கிறது என்பது இந்த நாட்டிற்கு நன்றாக தெரியும். அங்கே கோப்புக்கள் கூட, அரசு சம்பந்தப்பட்ட கோப்புக்கள் கூட அங்கே இருந்திருக்கிறது. ஆகவே அங்கு நடைபெற்ற கொலை கொள்ளையிலே முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய பெயரை குற்றவாளிகளே அவரை சம்பந்தப்படுத்தி அவர்தான் காரணம் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே சம்பந்தப்பட்டிருக்கிறவர்களை அழைத்து விசாரணை நடத்தாமல் யார் குற்றம் சொல்லி இருக்கிறார்களோ அவர்களை நேற்று இரவு சென்னையிலிருந்து தனிப்படை, தனி போலீஸ் படை சென்று இரண்டு பேரை கைது செய்து சென்னைக்கு கொண்டு வந்து விசாரித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. கனகராஜ் மரணம் ஒரு விபத்து தான் என்று இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த எஸ்பி முரளி ரம்யாவை முதலமைச்சர் அழுத்தம் கொடுத்து இன்றைக்கு இது சம்பந்தமாக பேட்டியளிக்க வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கொலை வழக்கில் எஞ்சி இருக்கக்கூடிய தடயங்களை அழிக்கக்கூடிய முயற்சிகளை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். அதற்கு காவல்துறையை அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். கொடநாடு கொலை, அந்த கொள்ளைகளுக்கு பிறகு அடுத்தடுத்து கனகராஜ், தினேஷ்குமார் போன்றவருடைய மரணங்கள், முக்கிய குற்றவாளியான சயன் அவருடைய கார் விபத்து எல்லாம் இயற்கையான விபத்துக்களா என்கிற அந்த கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆகவே கொலை குற்றச்சாட்டிற்கு உள்ளாகி இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னமும் பதவியில் நீடிப்பென்பது தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய அவமானம். எனவே உடனடியாக அவர் பதவி விலகி பாரபட்சமற்ற விசாரணை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆக இவைகளையெல்லாம் ஆளுநர் அவர்கள் கூர்ந்து கேட்டார். அதை முழுமையாக படித்திருக்கிறார். நான் என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கை நிச்சயமாக எடுப்பேன் என்ற உறுதியை எங்களிடத்திலே அவர் தந்திருக்கிறார்.
சார் சிறப்பு
சார், தமிழக முதலமைச்சர் நேற்று, அதாவது அந்த வீடியோ வெளியே வெளியான அடுத்த நாளே வந்து தன்னுடைய விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அரசியல் காரணங்களுக்காக இது வந்து தன் மீதான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது, இதுக்கு பின்புலத்துல யார் இருக்காங்க அப்படின்றது வந்து கூடிய விரைவில் கண்டறியப்படும் சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து?
இதுக்கு பின்புலத்தில் யாரும் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு பின்புலத்தில் எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கிறாரு. அதுதான் எங்களுக்கு தெரிந்த உண்மை. எனவே தான் இதை வெளிப்படையாக நாங்கள் பின்னால் இருந்து எதுவும் சொல்ல இல்லை, வெளிப்படையாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன். வெளிப்படையாக உங்களை போன்ற ஊடக தோழர்களை எல்லாம் நேற்று கண்ணாரி வளத்தை கழித்து வெளிப்படையாக நான் பேட்டி கொடுத்திருக்கிறேன். பின்னால் இருந்து இதை யாரும் இயக்கிக் கொண்டிருப்பதாக நான் கருதவில்லை. இந்த பின்னணியே எடப்பாடி பழனிசாமி தான்.
இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு முறை வந்து விசாரணைக்கு நீதிமன்றத்துல வந்திருக்கு.
சார் திமுக சார்பில் வழக்கு போடப்படுமா?
சயான் மற்றும் மனோஜ் மீ அந்த நீதிமன்றத்துல விசாரணைக்கு வரும்போதே என்னுடைய பேரை சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து இந்த மாதிரி வந்து இப்ப வெளியில வந்து சொல்றதுன்றது வந்து நிச்சயமா அரசியல் காரணங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதுக்கு வந்து அவரே மேத்யூஸ் பதில் சொல்லியிருக்கிறாரு. சம ச சயன அந்த சம குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டு ஏற்கனவே ஜாமீனில் வெளியில் இருந்த, அதற்கு பிறகு நேற்று முன்தினம் நேற்றுக்கு நேற்றைய தினம் நேற்று முன்தினம் அந்த இரண்டு பேருமே தெளிவாக பேட்டி கொடுத்திருக்கிறார்கள்.
சார், ஆளுநருடைய
சார் மாநில அரசு விசாரிக்கக்கூடிய
ஏன், என்ன காரணம், எதுக்காக சொல்லலைங்கிறது காரணம் அவரே சொல்லியிருக்கிறார்.
சார் ஆளுநருடைய செயல்பாடுகள் குறித்து ஏற்கனவே பல்வேறு குற்றம் சாட்டி இருக்கிறீங்க.
சார் மாநில அரசு விசாரிக்கக்கூடிய பல வழக்குகளை நீங்க வழக்கு போட்டு மத்திய
ஆ
ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு இங்கு உள்ள நிலவரங்களை தெரிவிக்காவிட்டால் திமுக குடியரசுத் தலைவரை சந்தித்து மனு கொடுக்கக்கூடிய திட்டம் இருக்கிறதா?
பொறுத்திருந்து பார்ப்போம். ஆளுநர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி தந்திருக்கிறார். நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் தேவைப்பட்டால் குடியரசுத் தலைவர் அவர்களை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை சந்தித்து விளக்கி சொல்வார்கள். தேவைப்பட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கும் திமுக தயாராக இருக்கிறது.
நீதிமன்றத்தை வாய்ப்பு இருக்கா சார்?
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில அதிமுக அரசும் பிஜேபி அரசு வந்து மிரட்டும் தொனியில் இது செயல்படுதுன்னு எடுத்துக்கலாமா கூட்டணி வைப்பதற்காக?
அதாவது உங்களுடைய யூகமான கேள்விகளுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. இதில் வந்து ஒரு பெரிய கொலை கேஸ் இது. இது அது குற்ற கொலைக்குரிய குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்.
சார் இது தொடர்பா நீதிமன்றத்தை நாடுவீங்களா சார்?
அதுதான்.
ஏன்னா பல வழக்குகளை நீங்க வந்து ஸ்டேட் விசாரிக்க வந்து சென்ட்ரலுக்கு மாத்தி இருக்கிறீங்க நீதிமன்றம் மூலமா. அதே போல இதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏற்கனவே ஏற்கனவே பல பேர் நீதிமன்றத்துக்கு போயிருப்பதாக என்று கூட செய்தி வந்திருக்கிறது. நாங்கள் முறையாக கவர்னரிடத்தில் சொல்லியிருக்கிறோம், அடுத்தது ஜனாதிபதியிடத்தில் சொல்லப் போகிறோம். அதற்கடுத்து நிச்சயமாக சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு திமுக தயாராக.
சார், திமுக எதிர்.